பெண்களோட மோசமான குணம் அப்படிங்கிறது இப்ப இல்ல, இதிகாசங்கள்லயே குறிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இதிகாசமான ராமாயணத்துல பெண்களோட மோசமான குணம் அப்படின்னு ராவணனால சொல்லப்பட்ட சில குணங்கள் இருக்கு. அது என்னென்னங்கிறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஆண் பெண் ரெண்டு பேரோட பொது இயல்புகள், குணங்கள் அப்படின்னு பலது நம்ம புராணங்கள் மற்றும் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல காவிய புராணமான ராமாயணத்துல ராவணன் பெண்களோட மோசமான குணங்கள் அப்படின்னு சொன்னது என்னென்னங்கிறத இப்ப பார்க்கலாம். பெண்களோட தைரியம் போற்றப்பட வேண்டியது, மதிக்கப்பட வேண்டியது. ஆனா பெண்களோட அதீத தைரியம் எதிர்மறையான தாக்கங்கள்ல கொண்டு போய் விட்டுடும். பெண்கள் சரியான நேரத்துல தைரியத்தை வெளிப்படுத்தணும். பெண்கள் தவறான இடத்துல தவறான நேரத்துல தைரியத்தை வெளிப்படுத்தினா வருங்காலத்துல அவங்க மனம் நோகிற மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராவணன் சொல்லியிருக்கிற கூற்றுகள்ல பெண்கள் பொய் பேசுறதுல மட்டுமில்லாம பொய்களை பரப்புறதுலயும் வல்லவர்கள். இது அவங்களையே பாதிக்கும் தீய பழக்கம். இது எப்போது வேணுமானாலும் அவங்கள அவங்களோட வாழ்க்கைய பாதிக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களை எளிதா திசை திருப்பிடலாம். அவங்க கவனக்கூர்மை குறைவு. இதனால பெண்கள் எதை வேணும்னாலும் நம்பும்படி செஞ்சிடலாம் அப்படின்னு ராவணன் கூற்றுல பெண்களோட தீய குணாதிசயங்கள்ல ஒன்னா சொல்லப்படுது. ஒரு விஷயத்தை திருத்தி சொல்லணும் இல்ல அவங்களுக்கு எதிரா திசை திருப்பணும் அப்படின்னா அந்த சதி வேலைய பெண்கள் கச்சிதமா செஞ்சு முடிப்பாங்க. இத பெண்கள் அவங்களோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு ராவணன் சொல்லியிருக்கான். இன்னும் ராவணன் பெண்களை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத தொடர்ந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து கேளுங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.